சித்தனா சிவபக்தனா சிவபக்தனா இல்லை பித்தனா, உண்ண உணவும் உடுக்க உடையின்றி இருக்க இவன் என்ன பித்தனா, பொன்னும் பொருளும் தேரும் செல்வமின்றி இருக்க இவன் என்ன பித்தனா, பொய்யும் புரட்டும் உலகில் இருக்க உண்மையாயிருக்க பித்தனா.
யூடியூப் நேயர்களுக்கு ஒரு சந்தோஷமான பதிவு ஒன்று வர இருக்கின்றது. அதாவது சுவாமிகள் அவர்கள் எங்களுக்கு மகாலிங்க மலையை பற்றி சொல்லும்போது இடும்பன் மலையை பற்றி சொல்லியிருந்தார் என்று சொல்லியிருந்தோம். தாங்களும் கேட்டிருப்பீர்கள். அந்த இடும்பன் மலையை பற்றிய ஒரு பதிவை தங்களுக்கு தனியாக தரலாம் என்று இருக்கிறோம். அதாவது சாமி இடும்பன் மலையை பற்றியும் பழனி மலையை பற்றியும் அதை சுற்றி வரும் கிரிவலம் பற்றியும் மிக அருமையான விஷயங்களை எங்களிடம் பகிர்ந்திருந்தார். எப்படி அந்த மகாலிங்க மலையை சுற்றி வரும் பொழுது இறந்தவரும் பிழைப்பார் என்று சுவாமிகள் சொன்னது போல் இந்த இடும்பன் மலையை பழனி மலையையும் சுற்றி வந்தால் பிறந்த பிறப்பின் கர்மவினை அழிந்துவிடும் என்று கூறியிருந்தார். இதை இரண்டும் சுற்றி வருபவர்கள் எட்டாம் நம்பர் என்றும் கூறியிருந்தார். அப்ப இடும்பன் மலையும் அந்த பழனி மலையும் சுற்றி வருபவர்கள் எட்டாம் நம்பர் சாமி என்று சாமி கூறிய வாக்கிற்கு இணங்க அந்த கிரிவல மகிமையை நாம் சாமிகளுக்கு மனம் மகிழ செய்து தர வேண்டும். ஆனாலும் அந்த இடும்பன் மலை மற்றும் பழனிமலை கிரிவல மகிமை என்பது சுவாமிகள் கூறியது போல் சாதாரணமான விஷயம் அல்ல. அதாவது கற்ப மூலிகைகள் பலவற்றை சேர்த்து சுவாமிகள் தனது வாயால் பெரியவர் என்று அழைக்கக்கூடிய போகர் பெருமான் தனது சீடர் புலிப்பாணியோடு சேர்ந்து அந்த நவபாசனங்களை கூட்டு பொருளாக்கி அதனுடைய விஷத்தன்மையெல்லாம் நீக்கி அதனை அருமருந்தாக மாற்றி அதனை மூன்று சிலை வடிவில், அதாவது பழனி முருகன் சிலை போல் மூன்று சிலை செய்தார். ஒன்று பழனியிலே இருக்கின்றது, மற்ற இரண்டும் தக்க சமயத்தில் வெளிப்படும். அப்படிப்பட்ட அந்த இடமானது பழனி மற்றும் அந்த இடும்பன் மலைக்கு கிரிவல வரக்கூடிய இடத்திற்கு இடையில், அதாவது பூமிக்கு கீழே சுரங்கம் போல் கூட இருக்கலாம் என்று சாமிகள் சொல்லிய போது நாங்கள் தெரிந்து கொண்டோம். சித்த பெருமகனார் போகரும் புலிப்பாணியும் இன்னும் பல சித்தர்களும் நடமாடி பச்சளைகள் பலவற்றை கர்ப்ப மூலிகைகள் பலவற்றை கொண்டு வந்து முருகனின் திருவுருவச் சிலையை உருவாக்கி, அதாவது லோகாய குரு என்று சொல்லக்கூடிய முருகனின் திருவுருவச் சிலையை உருவாக்கி அந்த திருவுருவச் சிலையை எல்லோரும் வழிபடும் வண்ணம் பழனிமலையிலே ஸ்தாபித்து அதன் கன்னி மூலையான அந்த போகர் சமாதி இருக்கும் மூலையில் பெரியவர் போகர் சமாதியாகி சமாதியாகிய பின்பு அவர் எங்கு வெளியே வரப்போகிறார் என்று அனைவரும் புரியாமல் பேசிக்கொள்கிறார்கள். அப்படி அர்த்தமல்ல. சமாதியானவர்கள் மீண்டும் பிரிதொரு கூட்டை நாடி சென்று அந்த கூட்டிலே புகுந்து அவர்கள் தங்கள் எண்ணங்களை சமூகத்திற்கு செல்லக்கூடிய நல்ல செயல்களை செய்வார்கள் என்பதையே நமது குருநாதரும் போகவம்சாய வித்மகே கணக்கன்பட்டி சித்தாய தீமகி தன்னோ குரு மூட்டை சுவாமி பிரச்சோதயாத் என்று எங்களால் எழுதப்பட்ட காயத்ரியில் எங்களை அறியாமல் நான் போக வம்சத்தைச் சேர்ந்தவன், நான் கணக்கன்பட்டி சித்தர் என்று சுவாமிகள் கூறியதை நாம் அவருடைய புத்தகத்தில் வெளியிட்டிருந்தோம். அப்படிப்பட்ட சுவாமிகள் அவர்கள் சிவபெருமான் என்றும் வைத்தியநாதன் என்றும் சொல்லியிருந்தோம். விண்ணாலும் தேவருக்கும் மேலாய வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பு ஆகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணும் பெருந்துறையில் கண்ணார் கடல் காட்டி நாயே நாட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதும்கான் அம்மானாய் என்று திருவாசகத்தில் மணிவாசக மாணிக்கவாசக பெருமான் சொல்லியது போல், அதாவது விண்ணவர்க்கெல்லாம் மேலான அறிவு, நூல் மற்றும் மண்ணுலகை ஆளுகின்ற வேந்தர்க்கெல்லாம் எடுத்துக்காட்டாக விளங்கும் மகாதேவனை சங்கம் வைத்து தமிழ் காத்த தகை சார்ந்த பாண்டிய மன்னனானவனை மங்கை உமையவளின் வாகனை யாம் விரும்புகின்ற திருப்பெரும் துறையிலே பெருமிக்க திருவடிகளை காண்பித்தருளி நாயனைய என்னை அடிமையாய்க் கொண்ட திருவண்ணாமலை அண்ணலை போற்றி பணிவோம் என்று இந்த பாடல் விளக்குகின்றது. மற்றொரு திருவாசக பாடலில் தேவதேவன் மெய்ச்சேவகன் தென் பெருந்துறை நாயகன் மூவராலும் அறிவனா முதலாய ஆனந்த மூர்த்தியான் யாவராயினும் அன்பரன்றி அறிவனா மலர் ஜோதியான் தூய மாமலர் சேவடிக்கான் நம் சென்னி மன்னி சுடருமே என்று சொல்லப்படுகிறது. இந்த பாடலில் மாணிக்க வாசக பெருமான் என்ன சொல்ல வருகிறார் என்றால், விண்ணவர் தலைவன் மெய்யான வீரன் மூவராலும் அறியப்படாத முதல்வன் பேரின்ப வடிவினன் பெருந்துறை பேராளன் தூய அன்பு கொண்ட அன்பர் தவிர பிறர் எவராலும் அறிய முடியாத பூ ஒளி மேனியன் அவன் தாமரை மலர் போன்ற அவனது திருவடிகளில் நமது தலை சாய்த்து வணங்கி வாழ்த்துவோம் என்று சிவபெருமானை வாழ்த்துகின்றார். அதுபோலவே நமது சுவாமிகள் அவர்கள் சிவபெருமான் என்றால் அவர் சொன்ன கூற்றையும் சொல்கின்றோம். எவன் ஒருவன் பழனி மலையையும் இந்த இடும்பன் மலையையும் கிரிவலமாக வருகின்றானோ அவன் எனக்கு வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம் சாமி, பணம் வேண்டாம், பொருள் வேண்டாம், எனக்கு நகை வேண்டாம், பொன் வேண்டாம், எனக்கு எந்த ஒரு பூ மாலையும் வேண்டாம், வெற்றிலை பாக்கு வேண்டாம், சூடம் பத்தி வேண்டாம், நான் அவனை நாடி அவன் இருப்பிடம் நாடி நானே செல்வேன். அவன் என் இருப்பிடத்திற்கும் வர வேண்டாம், என் சமாதி பாகத்தையும் பார்க்க வேண்டாம் என்று கூட சொல்கிறார். அப்படி சுவாமிகள் விரும்பிய மலை அந்த இடும்பன் மலை, பழனி மலை. அதனால்தான் சுவாமிகள் இடும்பன் மலையில் அடிக்கடி காட்சி கொடுத்ததும் இடும்பன் மலை கிரிவலத்தையும் பழனி மலை கிரிவலத்தையும் ஒரு சேரச் செய்தது ஆகும். இதனை யாரும் இன்னும் உணரவில்லை. நாம் உண்மையிலேயே சாமியுடைய உண்மையான பக்தர்களாக இருந்தால் சாமி சொன்னது போல் ஒரு பௌர்ணமி என்றோ இல்லை ஒரு அமாவாசை என்றோ பழனி மலையிலிருந்து ஆரம்பித்து இடும்பன் மலை வரை வந்து கிரிவல மகிமையை மீண்டும் பழனி மலை வரை சென்று முடிக்க வேண்டும் என்பதே அவரது எண்ணம். இது திண்ணம். இந்த திண்ணமான எண்ணத்தை நாம் நிறைவேற்றி தந்து சுவாமிகளுடைய விருப்பத்தை நாம் மிக போற்றி புகழ வேண்டும். தீர்ந்த அன்பு ஆய அன்பர்க்கு அவரிலும் அன்ப போற்றி, பேர்ந்தும் என் பொய்மை ஆட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி, வார்த்த நஞ்சு அயின்று வானோர்க்கு அமுதம் ஈந்த வள்ளல் போற்றி, ஆர்த்த நின் பதம் நாயேற்கு அருளிட வேண்டும் போற்றி. உன் மீது பேரன்பு கொண்டிருக்கும் உனது அடியவர்கள் மீது அவர்களை விட அதிக பாசம் வைத்துள்ள குருநாதரே, மூட்டை சாமியே, எனது உலகியல் சிந்தனையை களைந்து சிவபோதத்தை தந்து பெருமை கொள்ள கூடியவனே, பொங்கி வந்த நஞ்சை எங்கள்பால் நாங்கள் சாகாது இருக்க வேண்டும் என்பதற்காக, உலகம் சாகாது இருக்க வேண்டும் என்பதற்காக ஏற்று விண்ணவர்க்கு மன்னவர்க்கும் அமுதம் ஈந்த வள்ளலே, நான் உன்னை மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன் என்று சொல்லி நாம் பழனிமலையும் இடும்பன் மலையும் கிரிவலம் வந்து சுவாமிகளை போற்றி வணங்கி செய்ய வேண்டும். இதனை சுவாமிகள் மூட்டைசாமி அவர்களின் பக்தர்கள் ஒரு குறிக்கோளாகவே செய்ய வேண்டும் என்று அடியவர்களுடைய செங்கமலர் பாதங்களை பிடித்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.